இந்தியாவுக்கு சாதகமான மைதானம், மூளையற்ற இது முட்டாள்தனமானது. கோபத்தில் கொந்தளித்த பாகிஸ்தான் வீரர். நடப்பு சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் மிக முக்கிய ஆட்டமாக பார்க்கப்பட்ட இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான போட்டியில் மிகச் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய இந்திய அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி அரையிறுதி வாய்ப்பை உறுதி செய்தது. மேலும் பாகிஸ்தான் அணியின் அரையிறுதி வாய்ப்பு ஏறக்குறைய முடிவுக்கு வந்துவிட்டது என்று கூறலாம். இந்த போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. பாகிஸ்தான் அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக பாபர் அசாம் மற்றும் இமாம் உல் ஹக் இருவரும் களமிறங்கினார்கள். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பாபர் அசாம் 26 பந்துகளில் 23 ரன்கள் எடுத்து சிறப்பாக தொடங்கி திடீரென ஆட்டமிழந்தார். இதைத் தொடர்ந்து இந்த போட்டியில் வாய்ப்பு பெற்ற குல்தீப் யாதவ் ஓவரில் தேவையில்லாமல் ரன் ஆடி அக்சர் பட்டேலால் ரன் அவுட் செய்யப்பட்டார். அவர் 26 பந்துகளில் 10 ரன்கள் எடுத்திருந்த இமாம் உல் ஹக் பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் இன்சமாம் உல் ஹக்கின் மருமகன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த ரன் அவுட் குறித்து மூத்த வீரர் வாசிம் அக்ரம் பேசுகையில், இமாம் ரன் எடுக்க செய்தது மிகவும் மோசமான முயற்சி. இதை அவர் செய்திருக்க தேவையில்லை. அவர் நன்றாக செட் ஆகியிருந்தார். இந்த நிலையில் அவர் எடுத்த முடிவு முட்டாள்தனமானது என மிகவும் காட்டமாக பேசியிருந்தார் வாசிம் அக்ரம். மேலும் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் குறித்து கருத்து தெரிவித்த பேட் கமின்ஸ், தற்போது நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடரை பாகிஸ்தான் நடத்துகிறது. அதே சமயத்தில் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்திய அணி பாகிஸ்தான் செல்லாததால் தான் போட்டிகள் அனைத்தையும் துபாய் சர்வதேச மைதானத்தில் வைத்து விளையாடுகிறது. ஒரே மைதானத்தில் விளையாடுவது இந்திய அணிக்கு சாதகத்தை உருவாக்குவதாக தெரிவித்த பேட் கமின்ஸ், இந்திய அணி ஒரே மைதானத்தில் விளையாடுவது அவர்களுக்கு பெரிய நன்மையை தருகிறது. ஏற்கனவே அவர்கள் மிகவும் வலிமையான அணியாக தெரிகிறார்கள். இத்தோடு ஒரே இடத்தில் விளையாடுவதால் வெளிப்படையான பலன்களையும் பெற்று வருகிறார்கள் என பேட் கமின்ஸ் தெரிவித்துள்ளார். இந்த பரபரப்புக்கு இடையில் பாகிஸ்தான் முன்னாள் வீரர் சோயப் அக்தர் பேசும்போது, இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் என்ன நடக்கும் என்று எனக்கு ஏற்கனவே தெரியும் என்பதால் எந்தவித ஏமாற்றமும் இல்லை. பாகிஸ்தான் அணி நிர்வாகத்தால் 5 பந்துவீச்சாளர்களை தேர்வு செய்ய முடியாது. உலகெங்கும் 6 பந்துவீச்சாளர்களை வைத்துக் கொண்டு விளையாடுகிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் அணி 2 ஆல்ரவுண்டர்களை அங்கு வைத்துக் கொள்கிறார்கள். இது மூளையற்ற மற்றும் துப்பில்லாத நிர்வாகம் என கடுமையாக பாகிஸ்தான் அணியை விமர்சனம் செய்த அக்தர், மேலும் நாங்கள் எங்கள் பாகிஸ்தான் வீரர்களை குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் அணி நிர்வாகம் போலவே அவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு முதலில் என்ன செய்வது என்றே தெரியவில்லை. விராட், ரோஹித் மற்றும் கில் போன்ற இந்திய வீரர்களிடம் இருக்கும் திறமை இவர்களிடம் இல்லை. வீரர்களுக்கும் அணி நிர்வாகத்திற்கும் தெளிவான திசை எதுவும் கிடையாது. அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து அவர்கள் யாருக்குமே தெரியாது என்று சோயப் அக்தர் விமர்சனம் செய்திருக்கிறார்.
உங்கள் தின சேவல்.